இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு வந்து ஆபாச படங்களோ இல்ல அதை பத்தின சிந்தனைகளோ அவருக்கு வரவே வராது. ஏன்னா அவரோட கோல் வந்து ஜெயிக்கணும், என்ன ஆனாலும் சரி மேட்ச்ல ஜெயிக்கணும், அது மட்டும்தான் அவருக்கு ஒரு குறிக்கோளா இருக்குமே தவிர இந்த மாதிரி தாட்ஸோ இல்ல இந்த மாதிரி படம் பார்க்கணுன்ற ஆசையோ அவருக்கு வந்து வரவே வராது. நிறைய ஸ்போர்ட்ஸ் மேன் வந்து குறிப்பிட்ட மாசம் வரைக்கும் அவங்க நோஃபேப் ஃபாலோ பண்ணுவாங்க. எதுக்காகனா ஜெயிக்கிறதுக்காக. அவங்க அதுக்கேற்ற மாதிரி நிறைய ஜெயிப்பாங்க. ஆனா நம்ம நார்மல் லைஃப்ல இருக்கக்கூடிய பசங்கெல்லாம் வந்து எந்த ஒரு ஃபோக்கஸும் இல்லாம, எந்த ஒரு மோட்டிவேஷனும் இல்லாம, எந்த ஒரு ஸ்ட்ராங்கான கோலும் இல்லாம வாழ்க்கையை அப்படியே வாழ்றாங்க. இப்ப இருக்க Youngsters பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி விஷயத்துலதான் அடிக்ட் ஆயிருக்காங்க. இந்த சிகரெட்டு தண்ணி அடிக்கிறவங்க கூட வெளியே பார்த்தா தெரிஞ்சிரும். ஆனா இந்த அடிக்ஷன்ல இருக்க பசங்களை நமக்கு பார்த்தா தெரியவே தெரியாது. பசங்களுக்கு இது ஒரு அட்வான்டேஜா போயிருச்சு. அதே மாதிரி நிறைய பசங்க வந்து இதை ஒரு சாதாரண விஷயமா நினைச்சுக்கிறாங்க. இது வந்து எவ்வளவு ஒரு டேஞ்சரான விஷயம்ன்றது பசங்க எல்லாருக்கும் புரியணும். சில பசங்க வந்து எந்நேரமும் இந்த சிந்தனையிலே இருக்காங்க. அவங்க லைஃப்ல ஒரு முன்னேற்றம்ன்றதே இருக்காது. ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் சுகத்தை பத்தியே நினைச்சிட்டு இருந்தா அவனால வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. இப்போ ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் இருக்கான், அவன் எப்ப பார்த்தாலும் இந்த சிந்தனையிலே இருந்தா அவனால ஜெயிக்கவே முடியாது. அவன் ஜெயிக்கிறதுக்காக குறிப்பிட்ட மந்த் வந்து அவன் நோஃபேப் இருந்தே ஆகணும். அப்பதான் அவனால ஒழுங்கா ஃபோக்கஸ் பண்ண முடியும், அவனால ஈஸியா ஜெயிக்க முடியும். இந்த நோஃபேப் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கிடையாது. இது எல்லா யங்ஸ்டர்ஸும் ஃபாலோ பண்ணணும். Youngsters வந்து எதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ இல்லையோ, இந்த நோஃபேப்க்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். இதை தான் பசங்களோட ஃபர்ஸ்ட் கோலா வைக்கணும். ஏன்னா நீங்க இதை ஃபாலோ பண்ணாதான் மத்தது பண்றதுக்கு உங்களுக்கு டைம் இருக்கும், உங்களால ஃபோக்கஸ் பண்ண முடியும். நீங்க எந்நேரமும் இந்த சுகத்தை பத்தியே நினைச்சிட்டு இருந்தா வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. உங்க மைண்டு, உங்களை சுத்தி இருக்க சுச்சுவேஷன் எல்லாமே உங்களை அப்படி பண்ண வைக்கும், உங்களை தூண்டி விடும், நீ இப்படியே இரு அப்படின்னு சொல்ல வைக்கும். பட் ஆனா நீங்க அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வரணும். இல்ல என் லைஃப் இது கிடையாது, நான் கஷ்டப்படுவேன், என் லைஃப்ல கஷ்டப்பட்டு நான் முன்னேறுவேன் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான தாட்ஸ் உங்க எல்லாருக்குமே இருக்கணும். பொதுவா பசங்களுக்கு வந்து வீரியம்ன்றது முன்னாடி விட இப்ப ரொம்ப ரொம்ப கம்மியாவே ஆயிடுச்சு. எப்போ இந்த ஸ்மார்ட் போன்லாம் எல்லார் கைக்கும் வர ஆரம்பிச்சதோ பசங்களாம் வந்து மொபைலை பார்த்தே நடந்துட்டு இருக்காங்க. முகத்தை கூட யாரும் பாத்துக்க மாட்டாங்க, தலை குனிஞ்சே நடக்கிறாங்க, போறாங்க, வராங்க. நான் சொல்றது உங்க எல்லாருக்குமே புரியும்னு நினைக்கிறேன். பசங்களுக்கு முன்னாடி இருந்த அந்த வீரியம் வருஷம் ஆக ஆக கம்மியாயிட்டே தான் வருது. ஆனா யங்ஸ்டர்ஸ்க்கு திரும்ப அப்படி ஒரு லைஃபுக்கு போகிறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு. அதுதான் நோஃபேப். இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க எல்லாராலையும் நல்லா கான்பிடென்ட்டா இருக்க முடியும். லைஃப்ல எதை எடுத்தாலும் சாதிக்க முடியும். உங்களுக்கு தைரியம் வரும், உங்களுக்கு அந்த வீரியம் வரும், நல்ல அட்ராக்ஷன் வரும், எங்க போனாலும் மதிப்பு மரியாதை இருக்கும், உங்க லைஃப்ல அதிகமா சந்தோஷம் இருக்கும், நிம்மதி இருக்கும். நீங்க நல்லவனா வாழ்றன்ற அந்த ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அது எல்லாருக்குமே கிடைக்காது. நிறைய பசங்க வந்து கில்ட்டியா தான் ஃபீல் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. என்னதான் நல்ல பசங்களா இருந்தாலும் அவங்க பாக்குற அந்த படம், அவங்க யோசனை, இது எல்லாமே அவங்கள தினமும் கொல்லுது. நல்லவனா நடிச்சா மட்டும் பத்தாது, நல்லவனா வாழ ட்ரை பண்ணுங்க. இந்த ஜென்ரேஷன்ல கஷ்டம் தான். தேவையில்லாத இமேஜஸ் வரும், தேவையில்லாத வீடியோஸ் வரும், மொபைல் எடுத்தாலே எதேதோ தோணும், எதேதோ பார்க்க தோணும்.
சும்மா இருக்கும் போது ஏதாவது ஒரு நினைப்பு வரும். பட் நீங்கள் இது எல்லாத்தையும் ஃபைட் பண்ணி நீங்கள் வெளியே வரணும். உங்கள் மைண்டு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். என்ன ஆனாலும் சரி, நான் நோ ஃபேப்பை ஃபாலோ பண்ணுவேன். நான் டார்கெட் வச்சா ஹண்ட்ரட் டேஸ்னா ஹண்ட்ரட் டேஸ் தான் கம்ப்ளீட் பண்ணுவேன். டே ஒன்ல இருக்க மோட்டிவேஷன் எனக்கு அப்படியே டே ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கும். நடுவில் என்ன ஆனாலும் சரி, ஃபேமிலியில் பிரச்சனை வந்தாலும் சரி, வெளியூருக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, நான் இந்த நோ ஃபேப் ஹண்ட்ரட் டேஸை ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான மைண்ட் செட்டு உங்களுக்கு வரணும். அப்போனா தான் நீங்கள் ஈஸியாக அந்த நோ ஃபேப்பில் ஜெயிக்க முடியும். சும்மா ஸ்டார்ட் பண்ண, ஃபாலோ பண்ண, ரிலாப்ஸ் ஆயிடுச்சு ப்ரோ அப்படின்னு சொல்றதுல அர்த்தமே கிடையாது. நீங்க எதுக்கு ஃபர்ஸ்ட் இதை ஃபாலோ பண்றீங்க? இதை வந்து நீங்க ரொம்ப சீரியஸா எடுக்கணும். ஒரு உயிரையே உருவாக்குதுன்னா அப்ப அதோட சக்தி வந்து எவ்வளவு பெருசு நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த சக்திக்கு ஈடு இணையா இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அதை வந்து நீங்க உங்க உடம்புல தக்க வைக்கணும், அவ்வளவுதான். லாஜிக்கா பார்த்தா இது ரொம்ப ரொம்ப ஈஸி. கையை காலை வச்சுட்டு சும்மா இருக்கணும், அவ்வளவுதான். உங்க கண்ணை வந்து எங்கேயும் போகாத மாதிரி பாத்துக்கணும். உங்க சிந்தனையை வந்து கரெக்டான வழியில கொண்டு போகணும், அவ்வளவுதான். இதை ஒரு கேம் மாதிரி எடுத்துக்கோங்க. லைஃபே ஒரு கேம் தான். ஒரு கேம்ல நீங்க ஈஸியா வந்து ஜெயிச்சிட முடியாது. பின்னாடி ஏதாவது ஒன்று துரத்தும், முன்னாடி ஏதாவது ஒன்று வரும். அதெல்லாம் தாண்டி நீங்க ஜெயிக்கணும். அதே மாதிரி இதுக்கு லெவலும் ஒன்று இருக்கு. நீங்க டுவெண்ட்டி ஒன் டேஸ் போனீங்களா அது ஒரு லெவலு. நீங்க சிக்ஸ்டி டேஸ் போனீங்களா அது ரெண்டாவது லெவல். நீங்க நைன்டி டேஸ் போனீங்களா அது மூணாவது லெவல். நீங்க one twenty, one eighty, two hundred, one year, இந்த மாதிரி எல்லா நோஃபேப் கவுண்ட்டுக்குமே ஒரு லெவல் இருக்கு. அந்த லெவலை நீங்க தாண்ட தாண்ட உங்க லைஃப்ல நீங்க அடுத்தடுத்த லெவல் போயிட்டே இருப்பீங்க. நான் பார்த்த வரைக்கும் நிறைய பசங்க வந்து மொபைலே பார்த்துக்கிட்டு இந்த அடிக்ஷன்லேயே இருக்காங்க. பசங்கனாலே ஒரு கெத்தா இருக்கணும், ஒரு கண்ட்ரோலா இருக்கணும். அதுதான் பசங்களோட கெத்து. நீங்க வந்து எதுக்காக இந்த வாழ்க்கை வாழ்றீங்க? நீங்க உங்க லைஃப்ல இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்க, இனிமே என்ன பண்ண போறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு இது வரைக்கும் வளர்த்துருப்பாங்க. அவங்களுக்காக நீங்க என்ன செஞ்சீங்க, இது வரைக்கும் என்ன பண்ணீங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க, இதெல்லாம் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. சில பசங்க எந்நேரமும் இந்த சிந்தனையிலேயே இருக்காங்க, சுகத்தை பத்தியே நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தா அவங்க வாழ்க்கையில எப்படி முன்னேற முடியும்? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க லைஃப்ல ஜெயிக்கணும்னா அப்போ நீங்க நோஃபேப்பை ஒழுக்கமா ஃபாலோ பண்ணணும், ப்ராப்பரா ஃபாலோ பண்ணணும். உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் கோலு நோஃபேப்பா வச்சுக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு லைஃப்ல என்ன பண்ண போறீங்க அதை ஒரு கோலா வச்சுக்கிட்டு நீங்க அதை நோக்கி ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருங்க. கண்டிப்பா சொல்றேன், லைஃப்ல ஒரு நல்ல மாற்றம் வரும். உங்களுக்காக சூப்பர் லைஃப் ஒன்று காத்துட்டு இருக்கு. அந்த லைஃப்ல சந்தோஷம் இருக்கும், கான்ஃபிடென்ட் இருக்கும், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், ஒரு உண்மையான லவ் இருக்கும், ஒரு உண்மையான சந்தோஷம், நிம்மதி, இது எல்லாமே இருக்கும். அந்த லைஃப் வாழணும்னு ஆசைப்படுங்க. அதுதான் நோஃபேப். நம்ம ஒன்றும் இந்த உலகத்துல நிரந்தரமா இருக்க போறது கிடையாது. இருக்க போறது கொஞ்சம் வருஷம்தான். அது வரைக்கும் நம்ம இந்த லைஃபை சூப்பரா வாழணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இனிமே எந்நேரமும் அந்த சுகத்தை பத்தியே நினைக்காம உங்க லைஃப்ல நெக்ஸ்ட் லெவல் போக யோசிங்க. அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து லைஃப்ல எப்படி முன்னேறலாம், நோஃபேப்ல நம்ம எப்படி ஜெயிக்கலாம், இதை பத்தி யோசிங்க. பாசிட்டிவா யோசிங்க.
இப்போது நான் சேல் பண்ணுற அந்த நோஃபேப் கோர்ஸ் வீடியோவோட சாம்பிள் பார்ப்போம். பான். இப்போது பான் மன ரீதியாக எப்படிலாம் அஃபெக்ட் பண்ணும் அதை பற்றி பார்ப்போம். இப்போ எக்ஸாம்பிள், அதிகமாக பஸ் பான் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா பஸ்ஸில் போகும்போது யாரை பார்த்தாலுமே அந்த பானோட ரிலேட் பண்ணி பார்ப்பீங்க. இப்போது கிச்சனில் நடக்கிற மாதிரி பான் அதிகமாக பார்த்தீங்கன்னா கிச்சனை பார்த்தாலே அந்த மாதிரி தாட்ஸ் தான் வரும். நெக்ஸ்ட்டு வயது முதியவர்கள் படம், அதாவது ஆன்டி மூவிஸ்லாம் அதிகமாக பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா? இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவீங்க, அங்கே நிறைய வயசில் பெரியவங்களாம் வந்திருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது பானில் பார்த்த ஆன்டி ஞாபகம் தான் வரும். இவங்களும் அந்த மாதிரி டைப்பாக இருப்பாங்களோ அப்படிலாம் உங்கள் மைண்டு யோசிக்கும். இப்படி தான் பான் உங்கள் மைண்டை அஃபெக்ட் பண்ணும். ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, ஆன்ட்டினா என்ன? நம்ம எல்லாரும் சின்ன வயசில் பக்கத்து வீட்டுக்காரங்களை அப்புறம் ஃப்ரெண்டோட அம்மாவை எல்லாரையும் ஆன்ட்டின்னு தான் கூப்பிடுவோம். ஆனால் இப்போது இந்த ஆண்டின்ற வார்த்தையை ஏதோ தப்பான விஷயம்ன்ற மாதிரி நம்ம மைண்டில் திணிச்சிட்டாங்க. இதுக்கு ரீசன்ஸ்லாம் பான், இது மூலியமாக வயசில் பெரியவங்க கூட உறவு வைக்கலாம், அதெல்லாம் தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம மைண்டில் திணிச்சிட்டாங்க. ஒருத்தன் சொல்கிறான், இந்த ஆன்ட்டி சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவங்கள பார்த்தா கையில் ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு பாவமாக போகிறாங்க. பாவம், அவங்க லைஃப்பில் என்ன ப்ராப்ளம் இருக்கோ, அவங்களுக்கு பின்னாடி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது அவங்களுக்கு தான் தெரியும். ஃபஸ்ட்டு அவங்க இன்னொருத்தரோட ஒய்ஃப், அவங்க நமக்கு அக்கா மாதிரி, இல்லைனா தங்கச்சி மாதிரி, இல்லைனா அம்மா மாதிரி. அவங்கள போய் தப்பாக பேசுகிறது எவ்வளோ பெரிய தப்பு. இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் கெட்டு போகிறதுக்கு சினிமாவும் பான் மூவிஸும் தான் காரணம். பொதுவாக எல்லா மனுஷங்களுக்கும் காம எண்ணங்கள் வர்றது ஒரு நார்மலான விஷயம்தான். இந்த காம உணர்வு இருந்தால் தான் குழந்தை பெற்றுக்க முடியும், அவங்க அவங்களோட வம்சத்தை பெருக்க முடியும். அதுக்காக தான் கடவுள் நமக்கு இந்த காம உணர்ச்சிகளை இயல்பாகவே கொடுத்துருக்காரு. நமக்கு இந்த காம எண்ணங்கள் வரும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பான் மூவிஸில் brothers and sisters, step mom, mom, aunties, neighbours இந்த மாதிரி டைட்டிலை வச்சு நம்ம மைண்டில் திணிக்க பார்க்குறாங்க. நம்மளை ஒரு அனிமல்ஸ் மாதிரி மாற்ற பார்க்குறாங்க.
இப்போ நீங்கள் பார்த்தது வெறும் சாம்பிள் தான். நிறைய பேர் வந்து இந்த கோர்ஸை வாங்கியிருக்காங்க, நிறைய பேர் பாசிட்டிவாக ரிவ்யூஸும் கொடுத்துருக்காங்க. இந்த நோஃபேப் கோர்ஸ் வீடியோஸை நீங்களும் வாங்குங்க, உங்கள் லைஃப்க்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த கோர்ஸை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா
இதுதான் எங்களோட GPay number nine three six zero six double four seven one three. இந்த ஜிபேவோட நேம் வந்து அரவிந்த் சூர்யா. இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் ஒன் நைன்டி செவன் ருபீஸ் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும். வாட்ஸ்அப் நம்பரும் சேம் இதே தான், nine three six zero six double four seven one three. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனதும் நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டிரைவ் லிங்க் தருவோம். அந்த டிரைவ் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ ஓப்பன் ஆகிரும். இது மூலிமா நீங்கள் அந்த கோர்ஸை பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்க ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு செம்ம மோட்டிவேஷனாக இருக்கும்.